இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு குறிப்புக்கான சொல் என்ன. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் உள்ள மூன்று நாடிகளில் ஒன்று. சரியான பதில் கபம். பூஞ்செடிகள், மரங்கள் ஆகியவற்றோடு புல்வெளியும் இருக்கும்படி அமைந்த பொது இடம். சரியான பதில் பூங்கா. நீர் வைத்துக் கொள்ளவும் எடுத்து வரவும் பயன்படும் பாத்திரம். சரியான பதில் குடம். பெரும்பாலும் தயிரை கடைந்து வெண்ணெய் பெறுவதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு கருவி. சரியான பதில் மத்து. பயிர் செய்கைக்கு பயன்படுத்தப்படும் இடம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இரு பகுதியை இணைக்கும் விதத்தில் போடப்படும் பாதை. சரியான பதில் பாலம். கொழுந்து துளிர் விடுதல். சரியான பதில் தளிர். அடைக்கலம், தஞ்சம், புகலிடம். சரியான பதில் சரண். ஒரு குறிப்பிட்ட குணத்தை கூறும்போது இயல்பு தன்மை, இயற்கை உணர்வு.
சரியான பதில்
சுபாவம். அல்லல், வேதனை, இடர், வறுமை, இன்னல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
உறவால் அல்லாமல் நெருக்கமானவர்.
சரியான பதில்
உற்றார். இக்கட்டான சூழலில் அல்லல் படுதல், போராடு.
சரியான பதில்
திண்டாடு. பொருள் நிலையை காட்டும் கைக்கோடு.
சரியான பதில்
தனரேகை. எண்ணிக்கையில் அளவில் அதிகம், எக்கச்சக்கம்.
சரியான பதில்
ஏராளம். எதிர்பாராத விதத்தில் சோகத்தையோ துன்பத்தையோ அதிர்ச்சியையோ ஏற்படுத்தும் செயல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கொழுத்தவன், பருத்தவன், முரடன்.
சரியான பதில்
தடிமாடு. ஒன்று தோன்றிய இடம், பிறந்த இடம்.
சரியான பதில்
தாயகம். இன்பம் தருவது, இன்பமானது, வண்ணங்களால் தீட்டப்பட்டது.
சரியான பதில்
ரஞ்சிதம். மூன்று ஆறுகள் அல்லது நதிகள் கூடும் புண்ணியத்துறை, ஒரு ஊர்.
சரியான பதில்
முக்கூடல். பயனற்ற பண செலவு, ஊதாரித்தனம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஒரு நிகழ்வு, செயல் அல்லது திட்டம் ஒன்றின் முதல் கட்டம், ஆரம்பம், ஆதி.
சரியான பதில்
துவக்கம். மண்ணில் விதைகளை ஊன்றும் செயல், பரப்புதல்.
சரியான பதில்
விதைத்தல். ஆதரித்தல், காப்பாற்றுதல்.
சரியான பதில்
பாதுகாவல். உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு, உணவின்றி இருத்தல்.
சரியான பதில்.
உபவாசம். சிந்தனையில் தெளிவின்மை, மனக்கலக்கம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.